அனைவருக்கும் வணக்கம். Welcome to Mala Talks YouTube channel. தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கும் காட்சியானது திருச்சியில் தி.மு.க அலுவலகமாகிய கலைஞர் அறிவாலயம் முன்பு நமது 2013 மற்றும் 2017ஆம் ஆண்டைச் சேர்ந்த Tet ஆசிரியர்கள் முதல்வர் ஐயா அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது கொடுத்திருந்த 177 வாக்குறுதியை நிறைவேற்றாமல் மீண்டும் தற்பொழுது தேர்தல் வாக்குறுதிகளை அளிப்பதா என கேட்டும், எங்களது கோரிக்கைகள், அதாவது நியமன தேர்வு இல்லாமலே 10 ஆண்டுகளாக காத்திருக்கும் எங்களுக்கு பணி வழங்கிட வேண்டும் என்ற அந்த கோரிக்கைகள் முதல்வரின் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டதா என்பது எங்களுக்கு தெரிய வேண்டும். முதல்வர் ஐயா அவர்களின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்னிறுத்தி திருச்சியில் தி.மு.க அலுவலகத்தை முற்றுகையிட்டுள்ளனர். அவர்கள் என்ன குறிப்பிட்டுள்ளார்கள் என்பது புதிய தலைமுறை தொலைக்காட்சியில் ஒளிபரப்பியுள்ளார்கள். அந்த காட்சி பதிவினை நாம் இங்கு காணலாம்.
கண்டிப்பா. ஏன்னா இது வந்து நேற்று என்ற பிரச்சனை கிடையாது. 2013ல இருந்து ஏடிஎம்கே கவர்மெண்ட்ல இருந்து இந்த பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கு. 2013ல ஆசிரியர் தகுதி தேர்வுல தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு பாதி பேர் எங்களோட பாஸ் பண்ண பாதி பேருக்கு பணி வழங்கிட்டாங்க. மீதி இருக்கிற பாதி பேருக்கு வந்து பணி கொடுக்காம இருந்திருந்தாங்க. என்சிடி நாம்ஸ் படி வருஷத்துக்கு தகுதி தேர்வு வருஷம் வருஷம் நடத்துறாங்க. அதை நாங்கள் வேணாம்னு மறுக்கல.
எவ்வளவு பேர் கொடுத்துருக்காங்க, எவ்வளவு பேர் கொடுக்கல?
ஏறத்தாழ ஒரு 16,000 ஆசிரியர்கள் வந்து அப்பவே 2013லயே கொடுத்துட்டாங்க. நாங்கள் ஒரு 15,000 ஆசிரியர்கள் மீதமுள்ள நிலையில அடுத்தடுத்த ஆண்டுகளில் வந்து தேர்வு நடத்துனாங்க. தேர்வு நடத்தும் பொழுது நாங்கள் வந்து சீனியாரிட்டியில் இருக்கிறோம், எங்களுக்கு அடுத்தது நீங்கள் பணியான கொடுக்கணும்னு சொல்லும் போது தான் போன கவர்மெண்ட்ல என்ன பண்றாங்கன்னா தகுதி தேர்வுல தேர்ச்சி பெற்ற அனைவருக்கும் இன்னொரு போட்டித் தேர்வு நடத்தணும்னு ஒரு ஜிஓ 149 ஒரு ஜிஓ கொண்டு வராங்க. அந்த 149 ஜிஓ வேணான்னு சொல்லிட்டு தான் அப்போது எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஐயா முதல்வர்கிட்ட நாங்கள் போயிட்டு மனு கொடுக்கும்போது சட்டசபையில வந்து தீர்மானம் கொண்டு வந்தாரு. தீர்மானம் கொண்டு வந்த பிறகு தேர்தல் அறிக்கை 177லயும் கடந்த சட்டமன்ற தேர்தலில் 177 தேர்தல் அறிக்கையிலையும் உங்க கோரிக்கை நிறைவேற்று
177 அந்த தேர்தல் அறிக்கையில குறிப்பிட்டது. இப்ப எல்லாமே மீறி இப்ப சமீப காலமா போராட்டம் நடத்துனீங்க, அதற்கு வந்து பேச்சுவார்த்தையில அவங்க வந்து செய்து தரோம்னு சொன்னாங்க. இப்போ உங்களுக்கு உடனே இப்ப செய்ய முடியாத நிலை, இப்ப என்ன பண்ணுவீங்க? ஏன் இப்ப முற்றுகை போராட்டத்தில் ஈடுபடுறீங்க? ஆசிரியர்கள் மிக முக்கியமாக அரசு பள்ளிகள்ல மாணவர்களுடைய சேர்க்கை வந்து அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இப்ப நீங்க இந்த போராட்டத்தில் ஈடுபடுறீங்க, என்ன நிலை இது?
அதான் என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப எலெக்ஷன் டைம், இப்ப பார்லிமெண்ட் எலெக்ஷன் வந்துருச்சு. இதுலயும் இப்ப தேர்தல் வாக்குறுதியை கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏற்கனவே கொடுத்த தேர்தல் வாக்குறுதியை வந்து நிறைவேற்றாத பட்சத்துல இந்த தேர்தல் வாக்குறுதியை நீங்க கொடுக்குறீங்களே அப்படின்ற கேள்வி எழுப்புறதுக்காகவும், அது மாதிரி நிறைய மாணவர்கள் வந்து பள்ளியில சேர்ந்திருக்காங்க. குறைஞ்சபட்ச ஆசிரியர்களை வச்சு வந்து மாணவர்களுக்கு வந்து பாடம் நடத்துறாங்க, டீச்சர்ஸ் நடத்துறாங்க. அதுவும் டெம்பரரி டீச்சர்ஸ் வச்சு நடத்துறாங்க. சரியான சம்பளம் கொடுக்கல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் வைக்கிறாங்க. ஸோ அதனால நாங்கள் தேர்தல் அறிக்கையில ஏன் வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னா, தேர்தல் அறிக்கையை நீங்க நிறைவேற்றவே இல்லை, அதுக்குள்ள இன்னொரு தேர்வுக்கு நீங்க ஓட்டு கேட்டு எங்கள்கிட்ட வரீங்களா, அப்ப ஏற்கனவே கொடுத்த தேர்தல் அறிக்கை என்னாச்சு அப்படின்னு கேள்வி கேட்கறதுக்காகவும், அப்ப நீங்க ஏற்கனவே கொடுத்த தேர்தல் அறிக்கையை நிறைவேற்றாம நீங்க எக்ஸாம் கண்டக்ட் பண்ணீங்களா, அப்ப அந்த தேர்தல் வாக்கு பொய்யா, அப்ப நீங்க இப்ப கொடுக்குற தேர்தல் வாக்குறுதியை மட்டும் நாங்க எப்படி நம்பி உங்களுக்கு வாக்களிக்கிறதுன்னு கேட்கிறோம்.
மிக முக்கியமாக வந்து இங்க ஒரு ஆசிரியர் வந்து தன் குழந்தையோட வந்திருக்காங்க, அவங்கள்ட்ட கேட்கலாம். என்ன உடனடியாக அரசு உங்களுக்கு செய்யணும்? பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் முதல்வர் எல்லாம் ஏற்கனவே வாக்குறுதி கொடுத்து நிறைவேற்றேன்னு சொல்லியிருக்காங்க. இப்ப திடீர் போராட்டம்.
பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்து ஏற்கனவே நிறைய டைம் வந்து எங்களுக்கு முதல்வர் கவனத்துக்கு கொண்டு செல்லப்படும் கொண்டு செல்லப்படும் சொன்னாரு. ஆனா இது வரைக்கும் கொண்டு போனாரான்னு எங்களுக்கு தெரியலங்க. கொண்டு போயிருந்தா கருணை உள்ளம் கொண்ட முதலமைச்சர் இந்நேரம் எங்களுக்கு வந்து வேலை எல்லாத்துக்கும் போட்டிருப்பாரு. அவரோட கவனத்துக்கு போகலன்னு நாங்க 100% நாங்க நம்புறோம். அந்த நம்பிக்கையை உண்மையாக்குற பொருட்டு எங்களுக்கு வந்து வேலை வந்து கண்டிப்பாக வழங்கப்படும். நியமன தேர்வு இல்லாமல் 2013-17 பாஸ் பண்ண ஆசிரியர்களுக்கு வழங்கப்படும்னு முதலமைச்சர் ஐயா வாயினால எங்களுக்கு இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள உறுதிமொழி எங்களுக்கு வழங்கணும்னு கேட்டுக்கிறோம். இங்க பாருங்க, இந்த குழந்தைய வச்சுட்டு நான் வந்து இது வரைக்கும் 10-12 போராட்டத்துக்கு மேல கலந்துக்கிட்டேன். அவ கை குழந்தையா இருக்க பிறந்து வர்றாங்கய்யா. நான் செயின் ஏறுனாவே வந்து போராட்டத்தா போறோம் அப்படிங்கறது அளவு தெரிஞ்சது. வெயில் பாருங்க அந்த பிள்ளை.
முதல்வர் ஐயா அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது நமது 2013ஆம் ஆண்டைச் சேர்ந்த TET ஆசிரியர்கள் போராடிய பொழுது, நான் முதல்வராக வந்தால் 2013 முதல் டெட்டில் தேர்ச்சி பெற்று 10 வருடமாக காத்திருக்கும் ஆசிரியர்களுக்கு உடனடியாக பணி வழங்கிட ஏற்பாடு செய்வேன் என வாக்குறுதியினை அளித்திருந்தார். மேலும் 149 ஜீவோ, அதாவது நியமன தேர்வு TET தேர்ச்சி பெற்றவர்களுக்கு மீண்டும் ஒரு போட்டித் தேர்வு என்ற அந்த நியமன தேர்வு முறையினை, அந்த அரசாணையை அதிமுக அரசு தான் கொண்டு வந்திருந்தார்கள். அதனை எதிர்த்த நமது முதலமைச்சர் ஐயா அவர்கள் இன்று முதலமைச்சராக இருக்கும் சமயத்தில் அதே 149 ஜீவோவை நடைமுறைப்படுத்தி பட்டதாரி ஆசிரியருக்கான நியமன தேர்வினையும் கடந்த பிப்ரவரி 4 அன்று நடத்தி முடித்தார்கள். அடுத்ததாக இடைநிலை ஆசிரியருக்கான நியமன தேர்வும் வரும் ஜூன் மாதம் நடைபெற இருக்கும். இந்த சமயத்தில் இந்த தேர்தல் நேரத்திலாவது முதலமைச்சர் ஐயா அவர்கள் கொடுத்த வாக்குறுதியை நினைவுபடுத்துவோம். முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு முதலமைச்சர் ஐயா பதவியேற்ற பிறகு நாம் நடத்திய போராட்டங்கள் அவரின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டதா, கொண்டு செல்லப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகளையும் முன்னிறுத்தி நமது ஆசிரியர்கள் இவ்வாறாக திருச்சியில் தி.மு.க அலுவலகம் முன்பாக முற்றுகையிட்டுள்ளார்கள். கடந்த 10 வருடங்களாக டெட்டில் தேர்ச்சி பெற்று சான்றிதழ் சரிபார்ப்பு முடித்து காத்திருக்கும் ஆசிரியர்களுக்கு மீண்டும் ஒரு நியமன தேர்வினை எதிர்கொள்ளும் சூழ்நிலைக்கு தள்ளியிருக்கிறார்கள். இப்பொழுது புதிதாக TET முடித்தவர்களுடன் 10 வருடங்களாக காத்திருக்கும் நமது ஆசிரியர்களும் தேர்வினை எழுத வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டினை நமது TET ஆசிரியர்களின் வயது மூப்பு மற்றும் குடும்பத்தின் தற்போதைய சூழ்நிலையை கருத்தில் கொண்டு இத்தகைய ஒரு முறையினை தவிர்க்க வேண்டும். 10 வருடங்களாக காத்திருக்கும் நமது TET ஆசிரியர்களுக்கு உடனடியாக பணி வாய்ப்பினை வழங்க வேண்டும். நியமன தேர்வு இல்லாமலே பணி வாய்ப்பினை அளிக்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்னிறுத்தி தொடர்ந்து நமது TET ஆசிரியர்கள் தங்களுடைய போராட்டத்தை வெளிப்படுத்தி வருகிறார்கள். இருந்தபோதிலும் தற்பொழுது நியமன தேர்வினை நடத்தி முடித்துவிட்டார்கள். இடைநிலை ஆசிரியருக்கான நியமன தேர்வும் வர இருக்கிறது. தற்சமயம் என்ன செய்ய முடியும் என்றால், நமது ஆசிரியர்களின் கோரிக்கையின்படி 50% ஆசிரியர்களை நியமன தேர்வு மூலம் நியமித்துவிட்டு மீதி இருக்கும் ஒரு 50% 10 வருடங்களாக காத்திருக்கும் டெட்டில் தேர்ச்சி பெற்று சான்றிதழ் சரிபார்ப்பையும் முடித்துவிட்டு காத்திருக்கும் நமது சீனியர் TET ஆசிரியர்களுக்கும் ஒரு 50% பணி வாய்ப்பினை நியமன தேர்வு இல்லாமலே அளிக்க வேண்டும் என்ற கோரிக்கைகளையும் நமது TET ஆசிரியர்கள் முன்னிறுத்தியிருந்தார்கள். இவ்வாறாக பல்வேறு வகையிலும் ஒரு நியாயத்தை கருத்தில் கொண்டு 50% நியமன தேர்வு மூலமாகவும் 50% 10 வருடமாக காத்திருக்கும் சீனியர் ஆசிரியர்களுக்கும் கொடுக்கலாம் என்ற கருத்தினை அடிப்படையாக கொண்டு கூட இந்த அரசாங்கம் ஒரு நியாயமான முடிவினை எடுத்து 10 வருடமாக காத்திருக்கும் நமது TET ஆசிரியர்களுக்கு ஒரு நியாயத்தினை அளிக்கலாம். என்ன நடக்கிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். Thank you.